ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எகிப்து அப்படின்னு சொன்ன உடனேயே நமக்கு ஞாபகம் வருவது பிரமிடு தான். உலகத்தில் எவ்வளவோ பிரமிடுகள் இருந்தால் கூட இந்த கிரேட் பிரமிட் ஆஃப் கிசா அப்படிங்கிற கிசா பிரமிடு தான் ரொம்ப ஃபேமஸ் ஆனது. இந்த பிரமிடை 4500 ஆண்டுகளுக்கு முன்பே கட்டியிருக்காங்க. கிறிஸ்து பிறந்தே பார்த்தீங்கன்னா 2025 ஆண்டுகள் தான் ஆகுது. அதுக்கு அவர் பிறப்பதற்கு முன்பே 2500 ஆண்டுகளுக்கு முன்பே இந்த பிரமிடை கட்டி முடிச்சிருக்காங்க. அதாவது என்ன, 4500 ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த பிரமிடை கட்டி முடிச்சிருக்காங்க, இது என்ன பெரிய ஆச்சரியமான விஷயம் அப்படின்னா, இது கண்டிப்பாக ஆச்சரியமான விஷயம்தான். இப்போ இருக்கிற என்ஜினியர்ஸ், ஆர்கிடெக்ட், ஆர்கியாலஜிஸ்ட், தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் கூட இது எப்படி கட்டப்பட்டது அப்படிங்கிறத அவங்களால கண்டுபிடிக்க முடியல. இது அப்படி கட்டியிருக்கலாம், இப்படி கட்டியிருக்கலாம்னு தான் சொல்கிறாங்களோ இல்லையே, இது இப்படி தான் அப்படிங்கிறத யாரும் கன்ஃபார்மாக சொல்ல முடியல. ஸோ அந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான ஒரு பிரமிடை கட்டி முடிச்சிருக்காங்க. இப்போ வரைக்கும் ஆச்சரியங்கள் நிறைந்ததாக தான் இருக்குது. ஸோ இந்த பிரமிடை யார் கட்டினாங்க, எதுக்காக கட்டினாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். இந்த பிரமிட் பார்த்தீங்கன்னா அட் அ டைமில் 20,000லேருந்து 30,000 பேர் சேர்ந்து தான் உருவாக்கியிருக்காங்க. அதுவும் பார்த்திங்கன்னா 20 வருடங்களாக வேலை செஞ்சு கட்டி முடிச்சிருக்காங்க. இதுக்காக 23 லட்சம் கற்களை யூஸ் பண்ணி கட்டியிருக்காங்க. இந்த கற்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா எடை வந்து 2 டன்லேருந்து 30 டன் வரைக்கும் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஒரு சில கற்கள் வந்து 70 டன் வரைக்கும் எடை இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நினச்சி பாருங்க, அந்த காலத்தில் எலக்ட்ரிசிட்டி இல்லை, சக்கரம் கண்டுபிடிக்கல, கிரேன் போன்ற எந்த டெக்னாலஜியும் கிடையாது. அந்த காலத்திலேயே இவ்வளோ பெரிய பிரமிடை கட்டி முடிச்சிருக்காங்க. ஸோ இதோட உட்புறத்தில் பார்த்தீங்கன்னா வெளியில் எவ்வளோ மழை பெஞ்சாலும் குளிர் அடித்தாலும் வெயில் அடித்தாலும் 20 டிகிரி செல்சியஸ் இருக்கிற மாதிரி கட்டி முடிச்சிருக்காங்க. இது என்ன டெக்னாலஜி யூஸ் பண்ணாங்கன்னு இப்போ வரைக்கும் நம்மளால கண்டுபிடிக்க முடியல. இந்த பிரமிடை நிலாலிருந்து பார்த்தா கூட தெரிகிற அளவுக்கு பிரம்மாண்டமாக கட்டியிருக்காங்க. ஸோ இதோட பேஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 ஃபுட்பால் கிரவுண்ட் அளவுக்கு இருக்கும். அதோடு பார்த்திங்கன்னா அதோட டாப் வந்து பார்த்திங்கன்னா 6 ஃபுட்பால் கிரவுண்ட் அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பிரமிடோட அவுட்டர் சைட் பார்த்திங்கன்னா வெளிப்புறம் எல்லாமே ஒயிட் லைம்ஸ்டோன் வச்சு பூசியிருக்காங்க. இந்த லைம்ஸ்டோன்ஸ் எல்லாம் சூரிய ஒளி படும்போது அப்படியே ஜொலிக்குமா. ஆனால் இப்போவெல்லாம் அது நிலநடுக்கத்தாலேயோ திருடர்களாலேயோ அது கொள்ளையடிக்கப்பட்டிருக்கலாம்னு சொல்கிறாங்க. இப்போ வெளியே நமக்கு கண்கள் தெரிவது பார்த்திங்கன்னா கற்கள் மட்டும்தான் தெரியும். ஆனால் இது கட்டப்பட்ட போது அந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக பளிச்சுன்னு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதோட இதோட மேற்பகுதி பார்த்திங்கன்னா முகட்டுக்கற்கள்னு சொல்லுவாங்க. அது கருங்கற்கள் அல்லது எரிமலை கற்களால் செய்யப்பட்டிருந்தாலும் அதை சுற்றி பார்த்திங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளி கலந்த கலவையை பூசியிருக்காங்க. ஸோ அந்த காலத்திலேயே அவ்வளவு காஸ்ட்லியான உலோகங்களை எல்லாம் கொண்டு பூசி இதை கட்டி முடிச்சிருக்காங்க. ஸோ இவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு பிரமிடை இப்போ கட்டி முடிக்கணும் அப்படின்னாலும் அது பல லட்சம் கோடி செலவானாலும் ஆனால் அதை கட்டி முடிக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை கட்டுறதுக்கு ஒவ்வொரு 2.25 நிமிடத்துக்கும் ஒரு பெரிய கொல்லை கொண்டு வந்து வைக்கணும்னு சொல்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இதோட கட்டடவியல் அந்த டெக்னிக்ஸ் எல்லாம் வந்து இப்போ வரைக்கும் அது என்ன மெஷர்மெண்ட் யூஸ் பண்ணாங்க, எதை வச்சு கட்டுனாங்க அப்படிங்கிறத கண்டே பிடிக்க முடியல. ஸோ இப்படி ஆகப்பட்ட இந்த பிரமிடை யார் கட்டுனா அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா, எகிப்து மன்னர் குஃபு அப்படிங்கிற எகிப்து மன்னர் தான் கட்டியிருக்காருங்க. பெரிய பிரமிடை எதுக்காக கட்டுனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எகிப்து மக்கள் இறந்ததுக்கு அப்புறம் இன்னொரு உயிர் இருக்கு அப்படிங்கிறத நம்பியிருக்காங்க. ஸோ இதனால தான் அவங்க இறந்த உடனேயே அவர்களோட உடல்கள் எல்லாம் பதப்படுத்தப்பட்டு மம்மின்னு சொல்லுவாங்க, அந்த ஃபார்முக்கு மாற்றப்பட்டு அதோடு அவங்களுக்கு நிறைய வந்து இப்போ அரசர்கள் இறந்து போறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நகைகள், தங்கம், அதோடு சேர்ந்து அவங்க யூஸ் பண்ண நிறைய பொருட்கள் அதையெல்லாம் கூடவே வச்சு அவங்கள புதைச்சிருவாங்க. அதே போல செல்வந்தர்கள் அப்படின்னா அவங்களுக்கு கொஞ்சம் தங்கம், பணம், நகைகள் அதெல்லாம் வச்சு புதைப்பாங்க. உயர் அதிகாரிகள்னா அவங்களுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு புதைப்பாங்க. இப்படி நிறைய, அதாவது அரசர்கள், செல்வந்தர்கள், உயர் அதிகாரிகள் போன்ற மிகப்பெரிய ஆள்களுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி உடல்கள் வந்து பதப்படுத்தப்பட்டு மம்மிகளாகப்பட்டு அவங்களுக்கெல்லாம் பிரமிடுகள் செய்யப்பட்டிருக்கு. உலகம் முழுவதும் நிறைய பிரமிடுகள் இருந்தாலும் எகிப்தில் மட்டும் இது வரைக்கும் 135 பிரமிடுகளை கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த கிசா பிரமிடை கட்டினது குஃபு அப்படிங்கிற எகிப்து மன்னர் தான். இவருக்கு அடுத்தது அவரது மகன் பேரன்கள் எல்லாம் இந்த பிரமிட் பக்கத்திலேயே ஒரு பிரமிட்ஸ் எல்லாம் கட்டியிருக்காங்க. இந்த பிரமிடெல்லாம் இதை விட கொஞ்சம் கொஞ்சம் ஹைட்ல கம்மியான பிரமிடு தான். கிசா பிரமிட் கட்டப்பட்டிருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா ஒரு டெசர்ட். ஒரு சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பாலைவனம், இன்னொரு சைடு ஃபுல்லாக கடல். இப்படி இருக்கும்போது இவ்வளவு கற்கள் இந்த பிரமிடு கட்டுறதுக்கு எங்கே கிடைச்சது அப்படின்னு பார்த்தா, நிறைய ஆராய்ச்சிகள் பண்ணினதுல நைல் நதிக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு மலை அல்லது பாறை பக்கத்திலிருந்து எடுத்துட்டு வந்திருக்கலாம். அது எல்லாமே போட் மூலமாக கொண்டு வரப்பட்டு இவை வந்து கட்டப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதோடு சேர்ந்து இந்த பிரமிடை யார் கட்டுனா, இவ்வளவு அக்யூரேட்டாக துல்லியமான மெஷர்மெண்ட்ல யார் கட்டுனாங்க, அடிமைகள் கட்டுனாங்கன்னு தான் நிறைய நாள் வந்து நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ ரீசெண்டாக கண்டுபிடிச்சதுல என்னன்னு சொல்லியிருக்காங்கன்னா, இதை எல்லாமே வந்து ஒரு ஸ்கில்டு லேபர்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து நல்ல திறமையான வீரர்களை கொண்டு தான் இந்த பிரமிடை கட்டி முடிச்சிருக்காங்க. அவங்கனால மட்டும்தான் இவ்வளவு நேர்த்தியான ஒரு அமைப்பை கட்ட முடியும். பிரமிடுகள் கட்டப்பட்டு பல ஆயிரம் ஆண்டுகள் வரைக்கும் அதுதான் உலகத்திலேயே மிக உயரமான கட்டடமாக இருந்தது. புர்ஜ் கலிஃபா கட்டுறதுக்கு அப்புறம் தான் அதை விட ஹைட்டான கட்டடமாக இந்த புர்ஜ் கலிஃபா மாறுச்சு. அது வரைக்கும் இதுதான் மிகப்பெரிய கட்டடமாக இருந்தது. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இயற்கை சீற்றங்கள் மற்றும் நிலநடுக்கத்தால் அதோட ஹைட் கொஞ்சம் கம்மியானாலும் இப்போ வரைக்கும் அது பிரம்மாண்டமாக அப்படியே தான் இருக்குது. பிரமிடுகள் ஃபுல்லாக கற்களால் கட்டப்பட்டிருக்கு. இந்த கற்கள் மேலே பூசப்பட்டிருக்கிற கலவை, சிமெண்ட் போன்ற ஒரு கலவை வந்து இப்போ வரைக்கும் எதனால் ஆனது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கவே முடியல. மைக்ரோஸ்கோப் எல்லாம் வச்சு டெஸ்ட் பண்ணுறாங்க. இது இந்த என்ன கலவை, அது இது அப்படின்னு சொல்கிறாங்க. பட் வந்து இதை வந்து நம்மளால் மறுபடியும் உருவாக்கவே முடியல. அந்த அளவுக்கு பொருட்களை கொண்டு உருவாக்கியிருக்காங்க. இந்த உலகத்திலேயே மிகவும் தொன்மையான மற்றும் உலக அதிசயங்களில் ஒன்றான இந்த பிரமிடை பார்க்கறதுக்கு உலகம் முழுவதும் லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வந்துட்டே தான் இருக்காங்க. இப்படிப்பட்ட பிரமிடுகளில் உங்களுக்கு ரொம்பவே ஆச்சரியமான விஷயம் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் லீவ் பண்ணுங்க.